இன்றைய திருப்புகழ் பாடல். பாடல் தென்குமரி தென்பரங்குன்று. இடம் தென்பரங்குன்று முருகன். திருப்புகழ் பாடல். தென்குமரி தென்பரங்குன்று சிகரத்தில் திகழும் திருமுகத்தாய் மின்கொணர வில்லி விழிகொண்ட வேலவனே விரைகின்றாய். புன்குழலால் மகிழ்ந்து பணிந்திடும் புனிதனே புயல் மேனியாய் மண்குலையா உணர்வு தருவாய் மறையவரே வடிவாயோ. விளக்கம். இந்த பாடலில் அருணகிரிநாதர் தென்பரங்குன்றில் வீற்றிருக்கும் முருகனை மின்னல் போல் விழிகொண்ட அருள் தேவன் என புகழ்கிறார். அவன் முகம் சுடரொளி, அவன் மேனி மேகம் போல் மென்மையானது. அவனை வணங்க மனதில் குழப்பமில்லை, மெய்யுணர்வு மட்டுமே நிலைக்கும். அவன் புனிதமானவன், பக்தர்களின் மனக்குலைவு தீர்க்கும் நாயகன். அவன் அருகில் இருப்பது தெய்வீக ஆனந்தம். அவனை நினைத்தால் துன்பம் நின்றுவிடும். முருகா, தென்பரங்குன்றில் வீற்றிருக்கும் உன் அருளால் என் உள்ளத்தில் ஒளி பிறக்கட்டும். ஓம் சரவணபவா.